அதை விட இழிவானது, கொல்லென கொடுப்பது உயர்ந்தது, கொல்லேன் என்பது அதை விட உயர்வானது. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் கொடுக்கின்ற உள்ளம் வேண்டும். அப்படி நல்லுள்ளம் படைத்த தாயார் எனது தாய் ஆ ரூபாவதி அம்மாள். அவருக்கே விதி முடிஞ்சுது. எப்படியா
அட பாவியா,
நீ எவ்வளோ நாள் உயிர் வாழ்வ?
டேய் நான் தங்கச்சிடா, என்னை போய் தேவடியான்றடா.
நீயா தங்கச்சியா இருந்தா நீ என்னை கொன்னு இருப்பியா? நீ தங்கச்சியும் அல்ல, நான் உடன் பிறந்தவனும் அல்ல. கொள்ளையடிக்கிற வழக்கம் எனக்கு. மலைநாட்டுக்கு சென்றேன், மன்னரையும் மகாராணியும் கொலை செய்தேன். சிசுவாக உன்னை கண்டேன், கொண்டு வந்து இது நாள் வரை தங்கை என்று உன்னை வளர்த்தேன். பார்த்து பார்த்து வளர்த்தேன். எனக்கு எப்படின்னா பயன்படும்னு. கடைசியில் அவசரப்பட்டுட்டேன்.
அடா காரி முஞ்ச பையா, சனி,
விதி யாரை விட்டது?
நீ எடுத்த ஜென்மம் அந்த மாதிரி ஜென்மம்டா.
விதியா இல்லை.
கோட்டையிலே பிறந்தாலும் ஒரு நாளைக்கு ரோட்டுக்கு வரணும்னு ஆண்டவன் தலையில் எழுதியிருந்தால் மாற்றி அமைக்க முடியுமா?
இப்போ உன் தலையில எழுதிட்டு இருக்குதா?
எழுதிட்டான் என்ன சாகணும்னு.
இப்போ அந்த ஏற்று நம்ம ஆகணும்.
நேர்வழியை விடுத்து எவன் ஒருவன் தவறான வழிக்கு செல்லுகிறானோ அவனெல்லாம் பாதியிலே போக வேண்டும் என்று ஆண்டவன் எழுதுவது தலையெழுத்து. நான் தவறான வழிக்கு சென்றதால் எனக்கு இப்பேற்பட்ட நிலை. நான் செய்த கொடுமை எப்படி? சத்யா என்ற பெண்ணுக்கு செய்த கொடுமை, அந்த கொடுமையெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் உன் ரூபத்தில் வந்து என்னை கொலை செய்திருக்கிறது. விதி விளையாடுகிறது. அனைவரும் என்னை மன்னிக்கவும். நான் போய் சாவறேன், ஆனால் அதே பள்ளத்தில் உன்னை கொண்டாந்து போடுற வரைக்கும் என் ஆவி போவாது, உன்னையும் தான் சுத்தம்.
குட்டிங்க வா.
நீ போன தனமெல்லாம் நான் கூட வருவேனே. டடடன் டடடன்.
எதுக்கு ராஜா?
அதெல்லாம் போட மாட்டாரு. ஆ? டேய் போடா, டேய் உங்க அம்மா டோமர போடா, போய் இருக்கிற லைட் எடுத்து வச்சுட்டு போய் படுறா போடா. என்னை யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுடா டேய்.
டேய் உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன்டா.
ஆ அடுத்தது அம்மாவுக்கு கீப்பரு நான் தான்டா இனிமே.
ஆமாடா, எனக்கு பாடி கார்டே நீ தான்டா.
ஆ அவன் பாத்ரூம் கை விட்டுடலாம் நம்ம அரண்மனையில்.
ஆமா,
ம் ஏய் தேவடியா போடா கம்முன்னு.
பாத்ரூம்கார வேலை தான் அவருக்கு.
ஆ ஆ சொல்லுமா.
எங்க பாருடா, நம்ம எங்கன்னா வெளியூர் போயிட்டு வரலாம்டா.
நம்ம நேராக போனால் ஏரியா போகலாம், பைபாஸ் கீழே போகலாம், ஃப்ளைட் ஏறி நேராக துபாய் போயிடலாம்.
இப்போவே பிளைட் ஏறலாம். ஆமா சரிடா.
துபாய் போகிறோம், ஜம்முன்னு வரும்.
அப்படியா?
வா போகலாம், வா வா வா.
தைய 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 தையா நான் தைய தையா தைய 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 தையா தையா நான் தைய தையா தைய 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 தையா தையா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடே உழற வயலிலே கொட்டி கொட்டி கதிர விளையுமா.
ஆமா மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடு.
ஓட மயிலுக்கு தான் காது போட்ட பப்பமானா பந்தல் போட்டு பப்பமா. கத்தி நடக்கும் குட்ட வாத்தே நடந்திட பழகமானா நட வண்டி தரமா. ஒத்த காலிலே ஒத்த காலிலே நிற்கும் நாரையே எட்டு மனசுக்கே நாம தருவோமா. அடித்தடி சிக்கடிச்சு ரெண்டு பேரும் பின்னுவோமா. வாயில்லாத ஜீவன் எல்லாம் கொஞ்சம் காலம்.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடேன்.
வந்த பச்சை கிளியே உனக்கென்ன கோவமானா கோபம் மரமா.
மூக்குச்சி வந்த பச்சை கிளியே.
பாடி கிடக்க பச்சை கொடியே உனக்கென்ன தாகமானா தண்ணீர் தரமா. கோவில் மலப்புறா கோவில் மலப்புறா கோவில் ஆனது மேக கூட்டமே மேலே போடு வண்ண வண்ண பொத்திக்கிட்டு ரெண்டிலமா தொடுவோமா. சின்ன சின்ன பூச்சி எல்லாம் கொஞ்ச காலம் குழந்தையாகுமம்மா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடேன்.
வணக்கம். நானும் இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் சத்யாவுக்கு மகளாக பிறந்து ரோஜா என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய தாயை காண வேண்டுமே அம்மா. ரோஜா வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க வாழ்க வாழ்க. எடுத்துறமா எடுத்துறமா. அடி என் ராஜாத்திய செல்ல என் கண்ணே பட்டுடி அம்மா.
அம்மா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? கூட யாராவது இருக்கிறாங்களாம்மா?
உன்னை கட்டிக்க போறேன்.
என்ன கட்டிக்க போறவரா?
என் தம்பி உனக்கு தாய் மாமண்டி.
தாய் மாமாவா?
ஆமா.
எங்க கூப்பிடுங்க பாக்கலாம்.
தம்பி பூவரசா, வாடா வாடா வாடா.
What are you doing?
Doing Going.
Yes. என்னம்மா வந்து விட்டாளா?
இது பாருடா, என் மகன் வந்திருக்கா. ரோஜா ரோஜா மாமாடி.
எங்கே இருக்கிறாள்? வர சொல்லு.
மாமா.
செல்ல பொண்ணு இது. அம்மா, நல்லா நல்லபடியாக படிச்சியா? ஹாஸ்டல் ஃபீஸ் 1 லட்ச ரூபா சேர்த்து கட்டின. சாப்பாடு நல்லா இருந்துச்சா? நல்லா இல்லையா? சரி, வீட்டுக்கு வந்துட்டேன். இட்லி சாப்பிட்றியா? பூரி சாப்பிட்றியா? பூரி கிழங்கு சாப்பிட்றியா? சப்பாத்தி, நூடுல்ஸு, சிக்கன், மட்டன், வேற பீ துண்டுறியா?
டேய்
எல்லாம் அது அடிச்சுக்குது பொழுது. வேற பீட்சா பீட்சா அக்கோப்பினியா அக்கோப்பினியா வேணா பர்கர்.
அப்படின்னு என்ன? அக்கோ பின்ன என்னன்னு?
உனக்கு தெரியாது, திறந்து போந்தது இறங்கடிக்கியோ.
எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு பால் வேணும்.
பால் வேணுமா? ஏ உங்க அம்மா கிட்ட கேட்டு பால் என்ன ஏன் வந்து பால் வேணும்னு கேட்டுங்க அறிவு.
அம்மா, அது அந்த பால் இல்ல மாமா.
ஆ
தினமும் நீ போயிட்டு மாட்டுக்கிற பால் கறப்பியாமே காலையில.
ஆ இப்போ அது கறந்துருந்தா மாடு இப்போ சனியாயிடுச்சு, அது இப்போ கற முடியாது.
சனியாச்சா? கறக்குது இல்லையா?
இல்லை இதுவே அடுத்த மாதம் கறி விட்டு போச்சுன்னா கறந்துடலாம்.
சரி மாமா. ம் ம்.
ம் போ.
அம்மா அம்மா முடிச்சிட்டம்மா.
ஏண்டி ரோஜா, படிப்புலாம் படிச்சு முடிச்சுட்டியம்மா? என் கவலையெல்லாம் தீர்ந்து விட்டது. இப்பதாடி நிம்மதியா இருக்க.
அம்மா, உங்களுக்கு கவலையெல்லாம் தீர்ந்ததம்மா. எனக்கோ ஒரு மனக்கவலை இருக்கின்றது.
மனக்கவலையா?
ஆமாம்மா.
மகளே என்னடி சொல்ற?
என்ன தெரியுமா, இது வரைக்கும் நானும் இது கிட்ட கேட்கவே இல்லைம்மா.
என்னடி?
ஏம்மா
நீ என்கிட்ட சொல்லி புரிய வைக்கவே இல்லை. என்ன மாமா,
ஏன் என்ன பிரச்சனை, என்ன கேள்வி கேட்க போறா? படிப்பு சம்மந்தப்பட்டது என்கிட்ட உங்க அம்மா சொல்ல சொன்னதான் நான் சொல்றதுக்கு.
நீ கூட என்கிட்ட சொல்லாத விட்டுட்டிய நியாயமா? அம்மா, மாமா இருக்காரு, நான் இருக்கேன், கூட நீங்களும் இருக்கீங்க. அப்பா எங்கம்மா?
ஐயோ
ரோஜா, ரோஜா
என்னம்மா
மகளே, இது நாள் வரை நீ எதை கேட்க கூடாது என்று எண்ணிருந்தால் அதை கேட்டு விட்டாயடி. இதை பாருடி அம்மா, என்ன பெற்றவளே, என் தாய் நீங்க இருக்கீங்க, என் தந்தை யாரம்மான்னு கேட்குறீங்க. இந்த பாவி நான் சொல்ல முடியாத நிலையில இருக்கிறேன்.
சொல்ல முடியாதா அம்மா? அன்ப சுமந்து சுமந்து அழும் பகலும் நினைந்து இன்னும் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.
அழாதடி,
அன்பே சுமந்து சுமந்து
வான்மழையில் தான் நனைந்தால் பாலிலவும் கரந்திருமா.
வான்மழையில் தான் இணைந்தாள் பால் நிலவும் கரைந்திடுமாம்.
நீயினிலே நீ இருந்தால் நில ஒளிதான் சுகம் பெறுமா. மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்னும் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.
அழாதடி, அழாதடி, அழாதடி.
அன்பே சுமந்து சுமந்து
மாமா அழுகுறாருமா, மாமா அழுகுறாருமா. அப்பா வேணுமா?
அப்பா ஒன்னா வாடகை தான் பேசாருனா. ஏய், அழுகுறால டென்ஷன் பல் பொழுதுடுவியும். வா
ரோஜா,
மாமா பின்னாடி அடிக்கிறாருமா.
அம்மா திரும்ப.
காலம நேரம் ஒன்று கூடி வரட்டும்.
அதான் சொல்லி கிடப்பாங்க அம்மாக்காரி. முயற்சி 30 வாட்டி காலை நேரம் வரட்டும், காலை நேரம் வரட்டும். பா 11 மணிக்கு சொன்னாலும் அதோ போய்தே வெடி போகுது. இன்னும் எத்தனை நேரம்னா காலை நேரம் வருமோ தெரில.
அப்படியாம்மா?
அம்மா நானும் சொல்லிடுறேன்.
பசி எடுக்குது, பசி எடுக்குதுமா.
ஏய், தட்டு கையில போடுறாங்க.
ஆ பசி அடியா போ போ செஞ்சு வச்சுக்கிறேன் போ.
ஆமா ஆமாம்மா. போலாம் போலாம்.
என்ன சோறா?
எத்தனை கால சித்திர கலைஞரை வாழ போகிறேன் என்று தெரியவில்லை ரோஜா.
சத்யா எங்க இருக்கிறாயோ?
என்னங்க என்னங்க?
சத்யா
போச்சே காயமா
அவ 11 மணிலேருந்து சொல்லும் போதே தெரியும் காலை நேரம் வரட்டும், காலை நேரம் வரட்டும். நீ அவனை கட்டி பிடிச்சி நிற்கிறா பாரு. போய் எப்படியாப்பட்ட பொண்ணா இருப்பா பாரு.
ஏம்மா?
தெரியல.
டேய், இவர் தாண்டா உன் மாமா ரோஜா அப்பாடி.
அப்பாவா?
ஆமாண்டி.
அப்பா யாருன்னு தெரியாத அடிச்சிட்டேன்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா.
மா
ஓய் வணக்கம், ஓய் வணக்கம்.
ஓயா,
சரி மாமா வணக்கம், நல்லா இருக்கிறியா? 11 மணிக்கு லோடி ஏற்றிட்டு போனோம், இப்போ தான் வரியா போயிட்டு வந்தியா? சரி சரி.
நான் என்னப்பா செய்வது?
ஆ விதி விளையாடல, நீங்கள் விளையாட்டு போட்டீங்கன்னு அவனா விதி விளையாட்டு விதி விளையாட்டுன்னா உன் முன்னாடி தம்பி காலை நேரம் வரட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு இல்லை சொல்கிறான்.
விதி விளையாடி விட்டது.
என்னங்க உங்களை பிறந்து
ஆமா சரி
அண்ணனை தேடுகிறேன், இதுவரை காணவில்லையே.
தம்பி, தம்பி, இதோ பார்த்தாயா யார் என்று தெரிகிறதா?
அண்ணா அண்ணா
இவள் தான் என்னுடைய மனைவி அப்பா.
அண்ணா அண்ணா, இதை பார்க்கலாம்.
ஆமா,
இவள் யார் தெரியுமா? நம்முடைய தாயை கொண்ட படுவாய் அண்ணா.
இல்லை, நடந்து அத்தனை விளக்கமாக சொல்கிறேன். வா, என் பின்பற்றியே வா.
அப்படியா?
தம்பி, அப்பேற்பட்ட உத்தமையடா என்னுடைய மனைவி.
அண்ணா அப்படியா?
காரடி இருந்து மன்னிப்பு கேளுடா.
அண்ணி, என்னை மன்னித்துடுங்கள் அண்ணி.
இத்தனைக்கு காரணம் உன் அண்ணன் கரத்தில் செய்து கொடுத்த சத்தியம் தான்.
அப்படியா?
சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காக எத்தனை துன்பம், எத்தனை இன்னல்கள், அத்தனை காரணம் யார்?
ஐயோ,
இவர்தானே.
தம்பி, இப்பொழுதாவது புரிந்து கொண்டாயா? சத்தியம் காத்த உத்தமை என்றால் என் மனைவி அந்த சத்யாவையே சேருமடா இந்த புகழ்.
உண்மை தெரியாமல் ஏதாவது பேசிவிட்டேன் அண்ணா.
ஆனால் இந்த நிலைக்கு உன்னை ஆளாக்கி வளர்ந்த சதிகாரி எங்கிருக்கிறாள்?
என்னை நீங்களும் மன்னித்து விடுங்கள்
அவள்
அண்ணா. அவள் நாட்டு வாங்கி எழுதி விடுத்து விட்டு என்னை நாட்டு விட்டு கழித்து விட்டார் அண்ணா.
விடமாட்டேன்.
அந்த தேவடியா எங்க இருக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும்.
உனக்கு தெரியுமா?
நான் தான் கூட இருந்தேம்மா. வாங்க போலாம், நான் கூட்டிட்டு போறேன்.
புறப்படுங்கள் பார்க்கலாம்.
வாங்க.
தம்பி, அரண்மனையில் அவள் ஆளவே காணவில்லை, எங்கு சென்றாள் என்று தெரியவில்லையே.
என்ன இப்ப வந்துச்ச பிளைட்டு அதில் தான் இறங்கினேன்.
ஆமா. ஆ
போன உடனே பிசா கடிக்கல அவளுக்கு வெளி தேத்திட்டாங்க, கைத்து பிடிச்சி தள்ளிட்டாங்க.
ஆ ஓஹோ.
நானும் பயந்துன்னு ஓடியான்ட்டேன். வந்து இறங்கி இப்பதான் மீனை பக்கத்துலேருந்து வந்துங்கிறோம்.
ஆ
அவ எப்படி இங்கே வரணும், அவ சொத்தை கீக்கணும். நம்ம வா போலாம்.
ஏண்டா தம்பி, இத பாருடா, அவள் நல்லவள் என்று நினைத்தேன்.
ஆ சொல்லு. அடா கம்முனு நல்லவன் நல்லவன் நீ தான் சொல்லிங்கடா.
ஆனா
ஆ உங்க மாமியார் சாக வச்சுதான் அந்த தேவடியா தான்.
ஏண்டா பாலில் விஷயம் கலங்கியது யாரு?
ஆ அதை கழுவி சொன்னது யார் தெரியுமா? அவங்க அண்ணக்கார கூட்டி கொடுத்த டாபரு.
அட கடவுளே,
அவன் சொல்லி நான் கழுகி எத்தாந்து கொடுத்தேன்.
புறப்படு போ.
போ
என் பேரு மீனாகுமாரி, என் ஊரு கன்னியாகுமரி, போலாமா குதிரை சவாரி, சேலமா சம்பா கச்சேரி, நான் பட்டு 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 சுந்தரி.
வா. நிறுத்து, போதும் நிறுத்து. இந்த முடிஞ்சு போச்சு. யாரு கட்டுங்க? ஓ சின்ன மாமா, ஏ சின்ன மாமா வா. நாட்டை இது வாங்கின தேவடியாட்ட வரா போதும். உம்மால குமுறு
ஏய்,
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து, உடல்
குமுறு.
மனிதன்
உயிருக்குள்ளே,
கண்ணுக்கு தெரியா
தெரியாத காட்சி,
உடல் உயிருக்குள்ளே இருக்கும் வரை உலகத்துக்கு கூத்து, தெரிந்து நடந்து கடி பார்த்து. இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
தெரியாத காட்சி,
ஏங்க, ஏய், எங்க வீட்டுக்காரர் தானே அவரு?
ஆ?
வீட்டுக்காரர் தான்.
எங்க வீட்டுக்காரர் தாங்க இது.
ஆ உங்க வீட்டு காலே தான்.
ஆ?
எங்க வீட்டுக்காரர் அவரு
ஏடியா ஏன் கண்ணு தெரியலண்ணா?
அடையாளமே தெரியல. இப்ப என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறா?
அடிக்க போறியா?
ஆ
அடிச்சுக்கோ.
வாய கட்டி வைத்த கட்டி
வாயை கட்டி வைத்த கட்டி வைக்காதடி சேர்த்தி, கால உள்ள கயிறு போட்ட போயிடுவே செத்தி. வாயை கட்டி வைத்த கட்டி வைக்காதடி சேர்த்தி, கால உள்ள கயிறு போட்ட போயிடுவே செத்தி. செத்து பண உள்ள வைக்க பச்சை ஓலை கீத்து, செத்து பண உள்ள வைக்க பச்சை ஓலை கீத்து, அங்கே ஆளு காலு மாலை போட்டு ஆடிடுவார் கூத்தி.
மனிதன் உயிரோம் கண்ணுக்கு தெரியாத காட்சி.
உனக்கு
ஊரு மேல போன தேவடியா எங்க போனா தெரியல.
ஏய்,
வாச்சப்பா.
ஐயா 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 ஐயா.
உங்களுக்கு வாசிக்கிறேன்னு வாசி மாட்டுறீங்க, என்ன பண்றது போ.
சி சி சை. ஆம்பளை அடிக்கிறான் பாரு அடி.
அம்மா நீ அவுத்து காமி.
அண்ணா வாங்கடா.
ஒரு ஆம்பளை அடிச்சா பொம்பளை ஐயா பையன் கத்தணும்.
ஆ
நாலா தெருல இருக்கிற வந்து கேட்கணும், என்னடி அங்கே ஒரே கூச்சல் குழப்பமாக்குது அப்படின்னு அடிக்கிறான் பாரு துணி துவைக்கிற மாதிரி.
என்னன்னு கேட்கணும். ஆ அது ஆம்பளை வச்சா பொம்பளை கத்துவா,
ஆ
ஏய்
எப்படியா கத்த மாட்டாடி பைபாஸா.
ஆடா பாவி டேய், என்னை தேவடியான்னு சொல்லாதடா.
ஆ ஆமா, யாரால?
மழை வருது யாரால? நான் பத்தினி ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்கிற தான்.
ஐயோ தூ அடிபடு கசமாகும்.
இந்த முன்னாடி நான் ஒருத்தனுக்கே தான் நான் போட்டேன்.
இந்த புடவை கட்டினா ஒருத்தனு போடுவான், மஞ்சள் கலர் கட்டினா அது ஒருத்தனு போடுவான், பச்சை கலர் கட்டினா அதுக்கு ஒருத்தனு போடுவா. போடி உங்க அம்மா லோப்பரு.
ஓ மூத்தார
ஆ ஓ மூத்தாரம் ஓ.
என்னது
பாப்பா இஞ்சி பிஞ்சி செல்ராஜியா
கேட்டுக்குமா? மூத்தா இருந்தா நீங்க கூட அப்படியே கூப்பிடுங்க இனிமே.
ஆ அப்போதிலிருந்து அவங்களும் சொல்லிங்கிறாங்க, இவர் ஏன் கட்டினா இவரே பிடிச்சிருக்கான்னு சொல்லிங்கிறாங்க. நான் கீழே போனதுலேருந்து அப்படின்னா மயக்கி இல்லை, உங்கள்கிட்ட தெரியலையே.
பம்பர கண்ணு பச்சை மிளகா இஞ்சி மிளகா இலக்க வச்ச சக்கரை பண்ணு டபுள் கிட்ட ஜின்னுதான் இழுக்க வச்ச எட்டு ஜானு உயரம்மா எகிரி நிற்கும் வயசம்மா கட்டு சோறு போல என்ன கட்டுறியே.
ஆ ஆ
அண்ணா இங்க வந்து பார்த்து சும்மா நிக்கிறீங்க.
என் வயிறு எடுத்தடி அம்மா.
ஐயோ நீ
பொண்டாடி நாங்கள என்ன விட்டுட்டு எங்கேயோ போய் சுத்தி காட்டு போயிட்டு விட்டு வர அவளை பார்த்து டான்ஸ்.
இப்படிதான் விட்டுருக்கீங்களா?
எப்படியா கண்ணு ஊர் மேலே போகுது, லோப்பரு கண்ணு பைபாஸ் போகுது.
ஏய் வாடிங்க வாடிங்க.
என்னய்யா?
அப்பாவி என் தம்பிக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் வாழ்க்கையே கெடுத்திடி சதிக்காரு.
ஏய் உன் தம்பி ஒண்ணுமே செய்யல, அதனால
மூத்தாரா ஏன் பேசுங்கிறா?
அதானே இவளை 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 விடவே கூடாதுடா இவளை.
மொத்த அடிச்சு சாவடி இவ்வளோ போடு போடு. அவங்க கூட பேசுங்க தான் தனியா.
ஆடுறா ஆச்சுக்கடா ஆடுறா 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 ஆச்சுக்கடா வாடா ஆச்சுக்கடா வாடா வாடா ஆச்சுக்கடா ஆச்சுக்கடா வாடா.
டேய் எங்க ஏய்
அடிக்கிறான் பாரு ஆம்பளை அடி. தூக்கு
என்னது?
ஆமா ஏன்
மாட்டிக்கின்னு செத்துடலான்னு இருக்குது.
ஏண்டி இதுல போய் யாருன்னா அடிப்பானா?
அது நீங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அடிச்சு கீச்சு கெவுத்தாந்து வச்சிருங்க.
ஏய் சாக்கடை சாக்கடை.
யார் தெரியுமா நம்ம எங்க இருக்கிறோம் தெரியுமா?
ஐயே
என் தகுதி என்ன?
ஆ உன் தகுதி அதை சொல்லு.
என் தரம் என்ன? நான் சந்தனம்டா, இவன் சாக்கடை
சந்தனம் இது உள்ள போனா அங்கதான் குடம் பண்ணிக்கிறாரு உள்ள தொகரா பொருள்.
சாக்கடை சாக்கடை.
யாரு வந்து மோந்து பாரு, சாக்கடை
நீ தாண்டி ஏடா சாக்கடை
ஐயோ ஐயோ
கூட பண்ணி பாரு.
சாக்கடை சாக்கடை மோந்து பாக்குறாங்க சாக்கடை.
ஐய் போடுங்க அப்பாலே.
ஏய் சியா
ஏண்டா பழைய சாப்பாட்டுல உப்பு போடாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு இருக்கும்.
அந்த மாரி அடிக்கிறானுங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
அந்த பழைய சாதம் கூட ஒரு பச்சை மிளகா கட்சி எப்படி இருக்கும்?
காரமா இருக்கும்.
காரமா இருக்கா? காரமா இருக்கா? உம்மால காரமா இருக்கா?
டேய் எம்மா நான் காத்திருந்தேன் என்ன அடிக்கிறதுக்கு?
நீ அடிச்சிருக்கலாமாடா?
காத்திருந்த கொண்டாட்டி தூக்கி போனா அது பழமொழி.
டேய் இல்ல என் தம்பி அடிச்ச நீ அடிச்சிருக்கலாம்டா அவனை.
மொத்த அப்ப எங்க சொல்லு என்ன கோயிலுக்கு போட்டான்.
ஏய் சத்யா பொண்ணு ஒன்றும் சாவல.
ஏய் மாலடி, உன்னை சாவடிக்கு தான் வந்திருக்கோம்.
நலந்தானா நலந்தானா உடல உள்ளாம நலந்தானா உடல உள்ளாம.
ஓடாத உள்ளாம
தரு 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 தராரே தரு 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 தராரே.
டான்ஸ் எப்படியா நீ டான்ஸ் போடு.
காதல் வந்தாலே கால் இரண்டும் தன்னாலே காத்தா சுத்துது உந்தன் பின்னாலே. ஆசை வந்தாலே I love you சொன்னாலே ரெண்டு ரெண்டு சுத்துது உந்தன் பின்னாலே.
தேவடியா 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 தேவடியா.
போன பிரியா, ஏய் ஏய், யார் வா?
என்னம்மா உலகார நிக்கிறாளம்மா?
என்ன என்னதா அக்கா?
ஆ வலிக்கு போதா
எங்க அக்காங்கன்னா எங்க அக்காங்க தான். எங்க அக்காங்கன்னா எங்க அக்காங்க தான்.
அண்ணி, நீங்க போய் அவன் மேல கை வைக்கலாமா? இது கிடைக்காது.
தேவடியா போடவை தான் கீஞ்சி முடிச்சா பாரு.
இரு பொண்ணு, நீங்க தாண்டி எடுத்து, நீங்க தாண்டி கண்ணாலாட்டம் கட்டிட்டு வந்து
புடவை இரு இரு, ஆம்பளை எடுத்து கொடுத்தா பரவாயில்ல. ஏய் ஏய், எவன் எடுத்து கொடுத்தானோ அதை கட்டிக்கிட்டு வந்து இங்கே.
எது நீ தானே எடுத்து கொடுத்த.
ஆ, எந்த பையன் எடுத்து கொடுத்தான்? யார்? நான் எடுத்து கொடுத்தேன் அவளுக்கு? நான் கொடுப்பனா? நான் கொடுப்பனா அவளுக்கு?
சரியா?
நீ மஞ்சாக்கு மட்டும் தான் கொடுப்ப.
யோ யோ, இப்படி பாரியா, இப்படி போனி. ஏங்க வாடிங்க.
ஏ என்னடி
ஆமா, அடிக்கும் போது ஒதுக்கு, அடிக்கும் போது ஒதுக்கும் போது முழுவாத கிழமையா என்னடி ஆச்சு?
என்னது என்னாச்சு?
முழுவாத இருந்து எங்கன்னா போய் கோயில்ல, எங்கன்னா போய் ஹாஸ்பிட்டல் கிளீன் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஏய் தல் தல் தல், என்னது?
உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
எங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் கிளீன் பண்ணிட்டாலா?
கிளீன் செஞ்சு வந்துட்டாங்களா? கிளீனு சொல்றா பாரு. உன் புத்தி அவன்கிட்ட காமிக்கிறியா?
மாமா நீ நல்லா சொல்ற மாமா, இன்னொரு வாட்டி
அப்பா சீக்கிரம் அடிங்கப்பா.
கிளீன் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு நான் என்ன அறிவு படையறா?
சொல்ல.
ஏ என் மக பாரு ரோஜா.
எதுவா?
தூவானே நான் ஆயாது பூங்க.
என்னடியே யாருமா இவன்?
ஏய் ஏய், அப்ப யாரு? என்னது? ஏய்
ஏய்,
ராஜா
யாரு புறா
தேடுறாளு.
இல்லைங்க, அண்ணனும் தம்பி ஒரே மாதிரி.
ஏய் ஏய்,
ஏண்டி ஏன்?
ஓடி பிடுங்க யாரு?
யாரு முடிஞ்ச நாயே ஓடி யாரு
நல்லா வாய வைக்கிறடா நீ.
இல்ல,
முடிஞ்ச பந்துலு.
ஊரு உலகத்துக்கு உன்னை வளர்ப்பு மகளை தானே ஏத்துக்கினாங்க, அண்ணன் முறையா தானே ஆகுது.
ஆமா, மருமகளை மகளா ஏத்துக்கினாங்க.
ஓஹோ, பாயிண்ட புடிச்சு பேசுறீங்க.
ஒன்ன போல வாடி.
ஏம்பா பேசாதீங்கப்பா, போயிட்டு ஓட்டிது அடிக்கணும் நான்.
ஆனா நான் நம்ப மாட்டேன்டி.
ஏன்
நான் சத்தியமா உன் மகனா நான் நம்ப மாட்டேன்.
லோகே
ஏன் என்னடி?
அந்த ஆளுக்கு பெத்தனா நான் நம்ப மாட்டேன்.
ஏன் வேற யாருக்கு?
பானிபூரிக்கு விற்கிறவனுக்கு இந்திக்கார பையன் போல.
ஆடி பாடு பாடு. இந்த யார போறாரு பாரு.
ஒரு தெரியாத ஒரு காரி நாங்க வைக்கிற ஒரு இவர் தான்.
உலக சுற்று வாலிபனா?
பா போய் போ, ட்ரெயின் ஏறு போ.
ஹலோ, அடிக்காதீங்க பையன் கூட அனுப்பிடுங்கப்பா.
ஆ. ஏன் அங்க இருந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டு போயிடுறியா? அந்த வேலை செஞ்சுட்டு இருப்பா.
சரி, ஆனது ஆச்சு, போனது போச்சு.
ஆ.
ஏய் மகளே, மகளே வாடிங்க.
வா, ஒத்துமையா குடும்பம் பண்ணலாம்.
அம்மா யாரும்மா இவன் மகளேன்ற என்ன?
நான் ஏய், நான் உனக்கு சித்தியா மாடி, உங்க சித்தப்பா மாட்டேன் நானு.
மீச நினைச்சா அவரு பாரு ஸ்டைலா போறாரு.
நான் என்ன சத்யா?
ஏனடி?
யாரும் கிடையாது, இருக்கிறது நம்ம ரெண்டு ஜோடி தான்.
ஆ. ஆ, என்ன ஜோடியா?
ஆ, அந்த நாங்க ரெண்டு பேர் ஜோடி, நீங்க ரெண்டு பேர் ஜோடி, நீங்க ஒரு ஜோடியா?
ஏய் மூணுடி எப்படியா மூணு? நாங்க ஒரு ஜோடி, உன் அக்கா பொண்ணு.
சரி, எல்லாம் கும்பலா சேர்ந்து
ஆ.
ஆஹா இல்ல.
ஒன்னா குடும்பம் பண்ணலாம்.
ஒன்ன குடும்பமா?
சித்தப்பா அவளை விடாத, சொருவு அவனை, சொருவு சொருவு.
ஏய், இருந்தா நாட்டு மக்களை கெடுத்து விடுவேன்.
என்னங்க,
சத்யா,
பிரிந்தவர் அனைவருமாக ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆனா இந்த நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற தாய் ரூபாவதி அம்மையார், அந்த அம்மையாருக்கு மோட்சத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா?
அம்மையார் அவர்கள் ஆமாம். இருந்தாலும் அவர்கள் சொந்த பந்தங்கள்லாம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் அவர்கள் சிவனுடைய பாதத்தை சேர்ந்த சேர வேண்டும் என்ற இந்த இரவு நேரத்திலே நாடகத்தை நல்லதொரு முறையிலே கண்டு எடுத்த அனைவருக்கும் அம்மையார் அவர்கள் சாலோக சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சென்று சிவன் பாதத்தை அடைய வேண்டும் என்று, விஷ்ணு பாதத்தையும் சென்று கர்த்தருடைய பாதத்தையும் சென்று சேர வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம்.
பெரியவர்களே, இதுகாரம் உங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்த நடத்திய நாடகம் சத்தியம்தான் சாட்சி என்ற நாடகம் காட்சியோடு முடிந்தது. மிக சிறந்த முறை எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய மறைந்த தெய்வத்திரு இன்னும் ரூபாவதி அம்மா அந்த குடும்பத்தை சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிம நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்த சென்றால் இது மட்டும் இல்லாமல் அறுபது நாடகம் என்பது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி நன்றி. வாடிய வாடியவே பலவானவது ராவண நாளை வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே.